ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம ப்ராடக்ட் வந்து கப்பு சாம்பிராணி, தூள் சாம்பிராணி பிளஸ் ரோஸ்மரிங்க. இது எல்லாமே வந்து இப்ப கார்த்திகை தீபத்துக்கு வந்து ஆஃபர் விட போறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆஃபருங்க. ஆனா இந்த ஆஃபர் வந்து ரொம்ப பல்கான ஆஃபர், எல்லாம் வாங்கிக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் இதுவும் வெறும் ஐம்பது பேருக்கு தான், அதுவும் கார்த்திகை தீபத்துக்கு அவசரம் விட்டு இருக்க ஆஃபருங்க. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ரோஸ்மரி வாங்குனீங்கன்னா இந்த செட்டு அப்படியே ஃப்ரீங்க. கப் சாம்பிராணி, பால் சாம்பிராணி பிளஸ் தூள் சாம்பிராணி, இந்த ஒரு ரெண்டு ரோஸ்மரி வாங்குனீங்கன்னா இது அப்படியே ஃப்ரீ. இது ரேட் வந்து நீங்க வாட்ஸ்அப்ல ஹாய் ஒரு மெசேஜ் பண்ணுங்க, நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு தூய சாம்பிராணி, ரெண்டு தூய சாம்பிராணி வாங்குனீங்கன்னா ஒரு பால் சாம்பிராணி ஃப்ரீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான சாம்பிராணி தாங்க. கப்பு சாம்பிராணி பாத்தீங்கன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டா இருக்கு, நிறைய பேர் கேட்டுன்னு இருக்காங்க. அதனால பாத்தீங்கன்னா நம்ம கப்பு சாம்பிராணி வந்து அஞ்சு பாக்ஸ் வாங்கினா ஒரு பாக்ஸ் ஃப்ரீங்க. பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த அஞ்சு பாக்ஸ் வாங்குனீங்கன்னா இந்த ஒரு பாக்ஸ் ஃப்ரீ. ரொம்ப முக்கியமான விஷயம். ஜஸ்ட் வெறும் ஐம்பது பேருக்கு தான் இந்த ஆஃபரு. வாட்ஸ்அப்ல வந்து ஆர்டர் போட்டுங்க, ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிடுங்க, நாங்க ஃபுல் டீட்டெயிலா சொல்றோம். அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து முழுக்க முழுக்க நம்ம வந்து கருங்காலி தூள்ல தான் தயாரிக்கிறது. எந்த ஒரு கெட்டதும் நம்ம வீட்டுல இருக்காது, எந்த ஒரு கெட்ட சக்தி தீய சக்தி எதுவுமே அணுகாது நம்ம வீட்டுல. டக்குன்னு சீக்கிரமா ஆர்டர் போடுங்க. ஜஸ்ட் வெறும் ஐம்பது பேருக்கு தான் இந்த ஆர்டரு. ரொம்ப முக்கியமான இதுங்க. நம்மளுக்கு கார்த்திகை தீபம்னாலே சொல்லவே தேவையில்ல, எல்லார் வீட்லயும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். ஏன்னா